மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி Plato shirts.
B S N L internet சேவையின் வேக குறைபாடு பல்வேறு உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி B S N L internet சேவை வழங்கும் பங்குதாரர்கள் சங்கத்தினர் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். மதுரை பி பி குளம் பகுதியில் உள்ள B S N L முதன்மை மேலாளர் அலுவலகம் முன்பு B S N L நிறுவனத்துடன் இணைந்து F T T H பங்குதாரர்களாக செயல்படும் ஒப்பந்ததாரர்களுமான I F A M சங்கத்தின் சார்பாக சங்கத்தின் தலைவர் சரவணன் தலைமையில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இக்கண்டன ஆர்ப்பாட்டத்தில் வாடிக்கையாளர்களுக்கு இன்டர்நெட் சர்வீஸ் வழங்குவதில் பங்குதாரர்கள் நாங்கள் வெகு சிரமமாக செயல்பட்டாலும் கூட B S N L வசம் இருக்கும் உட்கட்டமைப்பை பராமரிப்பது மற்றும் குறைபாடுகளை மற்ற நிறுவனங்களுடன் ஒப்பிடும்போது பின்தங்கி உள்ளது. பல தனியார் நிறுவனங்களுடன் ஒப்பிடும்போது B S N L வாடிக்கையாளர்களுக்கு போடப்படும் பில் தொகையில் எந்த விதமான சிக்கலும் இல்லாமல் சரியான பில் தொகையை எழுப்பி வந்தது. ஆனால் கடந்த சில காலமாக மென்பொருள் மாற்றம் மற்றும் மென்பொருள் சேவை குறைபாடு காரணமாக நிறைய வாடிக்கையாளர்களுக்கு அவர்களுக்கு உண்டான பில் தொகையில் பல பிரச்சனைகள் தொடர்ந்து எழுந்த வண்ணம் உள்ளது. இதனால் கணிசமான வாடிக்கையாளர்கள் வேறு நிறுவனத்திற்கு மாறிவிட்டார்கள். B S N L பங்குதாரர்கள் ஆகிய எங்களுக்கு வழங்கப்படும் கமிஷன் தொகையில் வெளிப்படத் தன்மை இல்லை. B S N L F T T H பங்குதாரராகிய எங்களுக்கு வழங்கப்படும் பங்குத் தொகையில் பல்வேறு பிரச்சனைகள் மற்றும் விளக்கங்கள் இல்லாமல் உள்ளது போன்ற பல்வேறு கோரிக்கைகளை முன் வைத்து கண்டன கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்வில் திண்டுக்கல், தேனி, சிவகங்கை, விருதுநகர் போன்ற பல மாவட்டங்களில் இருந்து சங்கத்தைச் சார்ந்த நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், உறுப்பினர்கள் என நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
அப்போ கஸ்டமர் தொடர்ந்து எங்களுக்கு கால் பண்ணுறாங்க, எங்களால் சமாளிக்க முடியல. பிஎஸ்என்எலுக்கு மதுரைக்கு வந்து திருச்சியிலேருந்து ஒரு ரூட் வருது, இன்னொரு மூணு ரூட் இருக்குது. அந்த மூணு ரூட்டும் சரியாக பராமரிக்கப்படலை. இப்போ ஒரு ரூட்டை வச்சு தான் அவங்க மெயின்டைன் பண்ணுறாங்க. அது கட்டுன்னா இன்னொரு பக்கம் மாறும். அந்த மாறுறது ஒன் ஜின்னு சொல்லுவாங்க, அது குறைஞ்சபட்ச ஸ்பீடு தான். இங்கெல்லாம் வர்றது டென் ஜி வரணும், திருச்சி ஒன்று தான் டென் ஜி. இது கட் ஆகும் போது இப்போ போன வாரம் கூட பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக ஏழு நாளும் ஸ்பீடு பிரச்சனை. இப்போ கஸ்டமர் ஃபோன் பண்ணி கேட்கும் போது எங்களால் பதில் சொல்ல முடியல, ஏன்னா எங்கள் சைடு பிரச்சனை இல்லை. அப்போ வாடிக்கையாளர் ஆட்டோமேட்டிக்காக டிஸ்கனெக்ட் ஆயிடுறாங்க, அடுத்த இதுக்கு போயிடுறாங்க. டிஎஸ்சிஎம் அடுத்து சாஃப்ட்வேர். இந்த மென்பொருளில் என்ன பிரச்சனைனா, மென்பொருள் வந்து ஒன்பது மாத காலம் ஆச்சு. நாங்கள் வந்த முதல் மாதத்திலேயே எங்களோட பிரச்சனைகள் அதில் என்னென்ன தவறு இருக்குன்னு எல்லாமே சுட்டி காட்டிட்டோம். எங்களுக்கு வந்து அது வழியாக தான் பணம் வர்றது போகிறது, அக்கௌண்ட்ஸ் எல்லாம் அதில் தான் காமிக்கும். அந்த காமிக்கிற அக்கௌண்ட்ஸில் நிறைய குறைபாடுகள் இருக்குது. அதை நாங்கள் நிறைய விளக்கம் கேட்குறோம். நிறைய பேர்த்தெலாம் விளக்கம் சொல்ல முடியல இங்கே உள்ளவங்கனால. ஏன்னா எல்லாமே கார்ப்பரேட் ஆஃபீஸு, அதுக்கு தனி ஒரு அதிகாரிகள் இருக்காங்க, எல்லாம் பார்க்குறாங்க. நாங்கள் நிறையா மெயில் போட்டிருக்கோம், டெல்லி வரைக்குமே மெயில் போட்டிருக்கோம், கம்யூனிகேட் பண்ணியிருக்கோம். பட் இது வரைக்கும் பிரச்சனை சால்வ் ஆகலை. இப்போ வரைக்கும் ஒம்பது மாத காலம் ஆச்சு, இன்னும் பிரச்சனை அப்படியே இருக்குது. மூணாவது முக்கியமான விஷயம் என்னென்னா, எங்களுக்கு வர வேண்டிய கமிஷன் ஒன்று டு முப்பது கஸ்டமர் பணம் கட்டினாங்கன்னா அடுத்த மாதம் ஒன்றாந்தேதி டு அஞ்சுக்குள்ளே வரணும். ஆனால் எங்களுக்கு இருபதாந்தேதி தான் வருது. அதுவும் இ வேலட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வேலெட்டுக்கு போயிடுது. என் கை காசு வராது. வேலெட்டில் சும்மா நம்பர் பார்த்துக்கலாம். அதுலேருந்து பேங்க் வர்றதுக்கு திருப்பி எனக்கு ஒரு மாத காலம் ஆகுது. ஸோ குறைஞ்சது நாற்பத்தஞ்சு நாள் கழிச்சு தான் எனக்கு பணமே வருது. இப்போ நாங்கள்லாம் என்ன எப்படி தொழில் பண்ணுறது? எங்களுக்குள்ள ஊழியர் சம்பளம், நிர்வாக செலவு, பராமரிப்பு செலவு, இபி பில்லு, வாடகை, எங் நான் எங்களுக்கு வீட்டு செலவு, சில இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் சமாளிக்க முடியல. ஒவ்வொரு தடவையும் நாங்கள் கடை வாங்கி இங்கிட்டு கடை வாங்கி உருட்டி புரட்டி இதே நிர்பந்தத்துக்கு ஆளாக்கப்படுறோம். அதனால் ரொம்ப சிரமப்படுறோம். எங்களோட முதலீடு பூரா வீணாக போகுது. இதுதான் எங்கள் கோரிக்கை சார்.
இப்போ இதுக்கு முன்னாடிலாம் கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்கு வந்து கண்டிப்பாக பிஎஸ்என்எல் நம்பர் தான் யூஸ் பண்ணணும், லேண்ட்லைன்லாம் இருக்கணும். இப்போ ஃபோர் ஜி ஃபைவ் ஜின்னு ப்ரைவேட் கம்பெனிஸ்லாம் போய்கிட்டு இருக்கு. இதை எப்படி பார்க்குறீங்க இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் உங்களுக்கு?
சார் அது ஒரு காலத்தில் இருந்துச்சு சார், பிஎஸ்என்எல் தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு. இப்போ அப்படி இல்லை சார். இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட்டு டான்ஜெட்கோன்னு ஒன்று கொண்டு வர்றாங்க. அவங்க வழியாக டான்ஃபின்கோன்னு அது வந்து இன்டர்நெட் கொடுக்க அவங்க முயற்சி பண்ணுறாங்க. ப்ரைவேட் இன்டர்நெட்டும் நிறையா வந்துருச்சு. இப்போ நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஸ்கைலிங்க்கு எல்லாம் கடுமையான போட்டி. நான் அடுத்து வர காலங்களில் இன்டர்நெட் தொழில் பிராண்ட் நேமில் நடக்காது, சர்வீஸ் அடிப்படையில் மட்டும்தான் சார் நடக்கும். பிஎஸ்என்எல்லுக்கே ஒரு நல்ல பேர் இருக்குது இப்பையும். பட் அதை காப்பாற்றிக்கிறதுக்காக தான் நாங்கள் இவ்வளோ போராடுறோம். ஏன்னா இதில் நாங்களும் உள்ளே இருக்கோம். பிஎஸ்என்எலுக்கு ஒரு சின்ன நஷ்டம்னா அது எங்களையும் தாக்கும், எனக்கு நஷ்டம்னா அது பிஎஸ்என்எல்லையும் தாக்கும். ஸோ ரெண்டு பேரும் ஒரு ட தண்டவாளம் மாதிரி சரியான ஒரு குறிக்கோளோடு நகர்ந்து போனால் மட்டும்தான் பிஎஸ்என்எலுக்கான பேரையும் அதுக்கான இடத்தையும் தக்க வச்சுக்கிட்டு இன்னும் வளர முடியும். ஏன்னா அடுத்து வருங்காலங்களில் ஸ்டார்லிங்க் வருதுன்னா அவன் இன்னும் சீப்பாக கொடுக்க வாய்ப்பு இருக்குது. இப்போயே வந்து இப்போ நாங்கள் சொல்கிற பிரச்சனைகள்னால நிறைய தனியாருக்கு மாறிக்கிட்டு இருக்காங்க. எங்களால் சமாளிக்க முடியல. தனியாருக்கு மாறும் போது அவனுக்கு போட்ட மோடம், ஒயரு எல்லாமே எங்கள் முதலீடு. அவங்க டிஸ்கனெக்ஷன் ஆகுறதும் எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. இந்த மென்பொருள்னால மூணு மாதம் கழிச்சு தான் தெரியுது. அதுக்குள்ள வீடு காலனி போயிடுறான், மோடத்தை எடுத்துகிட்டு போயிடுறான். ஒவ்வொரு மோடமும் ரெண்டாயிரம் ரூபாய், ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. அவன் மூணு மாதம் இருந்துட்டு எடுத்துகிட்டு போனால் எனக்கு ஃபுல்லாக நஷ்டம். பத்து பேர் போனால் இருபத்தாயிரம் ரூபாய் என் வருமானமே அவ்வளோதான் இருக்கும் மாதம். இப்போ எப்படி சமாளிக்கிறது? எங்கிட்ட முன்னாடி தெரிஞ்சுன்னா நாங்கள் போய் மோடத்தை ரெக்கவர் பண்ணிடுவோம், எடுத்துருவோம். அதுக்கான வாய்ப்பு எங்களுக்கு வழங்கப்படலை. தனியார் போட்டி, அது இந்த மாதிரி விஷயங்கள்னால தான் எல்லாரும் தனியாரை நோக்கி இப்போ நகல்றதுக்கு போகிறாங்க. ஸ்பீடு இஷ்யூ பிரச்சனை சமாளிக்க முடியல.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.